வணக்கம். உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 1. இருள் சூழும் மாலை வேளையில் இனிமையான ஓசைகளை எழுப்பியவாறு தன் இருப்பிடத்தினை நோக்கி பறந்து கொண்டிருந்த பல வகையான பறவைகளையும் தன்னை சுற்றி எங்கும் விழிகளுக்கு குளிர்ச்சியாக இருந்த நெற்கதிர்களையும் வேடிக்கை பார்த்தவாறு வந்தாள் ஆராதனா. ஆராதனா வாசுதேவன் செம்பகம் தம்பதியின் ஒரே செல்ல புதல்வி. தனது கல்லூரி படிப்பை முடித்து பாட்டி தாத்தாவை காண்பதற்காக மகிழ்ச்சியுடன் தாய் தந்தையுடன் வந்து கொண்டிருந்தாள். பழங்காலத்தில் கட்டப்பட்டு இன்னும் புதுமை போல் இருக்கும் அந்த மாளிகையின் முன்பு அவர்களது கார் நின்றது. காரினை விட்டு வெளியே இறங்கியவளோ தனது எதிர்ப்புறத்தில் இருக்கும் மல்லிகை பந்தலையும் தென்னை மரங்களையும் அதனோடு சேர்ந்து வாழைக்கன்றுகளையும் வேடிக்கை பார்த்தாள். அதன் அருகே இருந்த செடிகளில் பூத்து குலுங்கிய மலர்கள் அவளை வரவேற்று கொண்டிருந்தது. ஏதோ ஒரு வித்தியாசமான ஓசையில் திரும்பவே அங்கே வரிசையாக நின்று கொண்டிருந்த மாடுகளையும் அதன் கன்றுகளையும் பார்த்தவளின் விழிகள் சிறு தவறு கூட சொல்ல முடியாத அளவுக்கு தூய்மையாக இருந்த இடத்தையும் அங்கு வேலை செய்து கொண்டிருந்தவர்களின் செயலையும் தன்னிலை மறந்து ரசித்து கொண்டிருந்தாள். நகரத்தில் வண்டிகளின் ஓசையையும் இரைச்சலையும் கேட்டுக்கொண்டிருந்தவளுக்கு இங்கே இயற்கையான பசுமையான சூழ்நிலையையும் இனிமையான குரல்களையும் கேட்டவள் தன் வாழ்நாள் முழுவதும் இங்கேயே இருந்தால் என்ன என்றே எண்ணினாள். காரன் ஓசையில் கேட்டவர் தன் பேத்தியை காணும் ஆவலில் தன் வயதையும் பொருட்படுத்தாமல் அங்கே ஓடி வந்தனர் வெங்கடாச்சலம் மதுரம் தம்பதியினர். தன்னிலை மறந்து ரசித்துக் கொண்டிருந்த பேத்தியின் அருகே சென்று இதமாக அணைத்து கொண்டார் மதுரம் பாட்டி. தன்னை யாரோ அணைப்பது புரிய தன்னிலைக்கு வந்தவளோ பாட்டி தாத்தாவைக் கண்டு அவர்களை இன்முகத்துடன் அன்புடனும் அணைத்து கொண்டார். அவர்களது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியவளின் செயலைக் கண்டு என் பேத்தி எப்படி நம்ம கலாச்சாரத்தை மறக்காம இருக்கால பெருமைப்பட்டு கொண்டார் வெங்கடாச்சலம் தாத்தா. பேத்திய பார்த்தது எங்களை மறந்துட்டீங்களே மாமா, தன் மருமகள் செம்பகத்தின் குரலில் திரும்பினார்கள் இருவரும். அங்கே தன் மகனையும் மருமகளையும் கண்டவாறு, இந்த வீட்டோட மகாராணி, எங்க வம்சத்தை வாழ வைக்க வந்தவ நீ, உன்னை எப்படிமா நாங்க மறப்போம் என கூறினார் வெங்கடாச்சலம். பாட்டி, எவ்வளோ நேரம் தான் நான் வெளியவே நிற்க வச்சு என்ன பேசிக்கிட்டு இருப்பீங்க என் கூட என்கவே மதுரம் பாட்டி தனது மருமகளையும் பேத்தியையும் வீட்டிற்குள் அழைத்துச் சென்றார். தன் அருகில் பேத்தியை அமர வைத்தவர் அவளது தலையை வாஞ்சனையாக வருடி கொடுக்க, வேலு எங்க இருக்க, இங்க வா, வெளியில இருக்கிற பெட்டியெல்லாம் யாரையாவது கூப்பிட்டு எடுத்து வைக்க சொல்லுடா என கட்டளையிட அடுத்த நொடி, நல்லா இருக்கீங்களா சின்னையா சின்னம்மா என நலம் விசாரித்தவாறு அங்கே வந்தார் வேலு என்கின்ற வேலையா. வேலு அவர்களது வீட்டில் வாசுதேவன் சிறுவயதில் இருந்தபோதே வேலை செய்து கொண்டிருந்தவர். ஆராதனா குழந்தை பருவத்தில் அவளுடன் இருந்து நன்றாக கவனித்து கொண்டு வந்தவர். நல்லா இருக்கும் வேலையா, வாசுதேவன் உரைக்க அவர் அருகில் வந்த ஆராதனா வேலுவின் கரங்களை பிடித்து கொண்டு, நீங்க எப்படி இருக்கீங்க வேலு தாத்தா என்றாள். கேட்டவளின் முகத்தை பார்த்தவர் தன் களைப்பு நீங்க முகம் மலர்ச்சியுடன், நான் நல்லா இருக்கேம்மா, எனக்கு எந்த குறையும் இல்லைம்மா, சின்ன பிள்ளையாட்டம் இருக்கும்போது உன்னை பார்த்தது, நீ எப்படிடா கண்ணு இருக்க என கேட்டார். சிறிது நேரம் அனைவருடன் பேசியவாறு இரவு உணவினை முடித்துவிட்டு வேலு தாத்தா கொடுத்த பாலையும் பருகியவள் தன்னுடைய அறைக்கு வந்தாள். சிறுவயதில் தான் பயன்படுத்திய தன்னறை தன்னுடைய பொருட்கள் அனைத்தும் அப்படியே மாறாது இருக்கவே இரவு உடைக்கு மாறி படுக்கையில் விழுந்தாள். படுக்கையில் விழுந்தவளை பயணக்கழுப்பு அழுத்த நித்ராதேவி அவளை தன் உலகத்திற்கு அழைத்துச் சென்றது. இருள் சூழ்ந்திருந்த இப்பூ உலகத்தினை தன் இளஞ்சிவப்பு நிற கதிர்களால் வெளிச்சத்தை பரப்பிக் கொண்டிருந்தது கதிரவன். தன் மீது இதமான குளிர்காற்று தழுவ மெல்ல விழி திறந்த ஆராதனா அங்கே இருந்த சால்வியை எடுத்து போர்த்தியவாறு ஜன்னல் புறம் சென்று இளம் மஞ்சம் நிற கதிரவனை வேடிக்கை பார்த்தாள். சிறிது நேரம் அதனை ரசித்தவள் நேரமாவதை உணர்ந்து தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். குளியலறையில் இருந்து சிறிது நேரத்தில் வெளியே வந்தவள் கண்ணாடி முன்னின்று தன்னை பார்த்து கொண்டிருக்க கதவு தட்டும் ஓசை கேட்டது. இந்த காலையில யார் வந்திருக்கா யோசித்தவாறு கதவினை திறந்தாள் ஆராதனா. அங்கே தன் அன்னை இருப்பதை கண்டவளோ, என்னம்மா காலையில என் ரூமுக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது சொல்லணுமா என கேட்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் ஆரா, அதான் வந்தேன் கூறியவர் அவளை இழுத்து கொண்டு அறைக்குள் விரைந்தார். என்னம்மா எதுக்கு இப்படி அவசரமா என்னை இழுத்துட்டு வரீங்க? நான் என்ன நினைச்சேனோ அப்படிதாண்டி இருக்க நீ. என்னம்மா புரியாத மாதிரி பேசுறீங்க? நீங்க என்ன நினைச்சீங்க? நான் எப்படி இருக்கேன்? கொஞ்சமாவது எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கம்மா. இங்கே பாரு ஆரா, இது ஒன்றும் நம்ம ஊர் மாதிரி கிடையாது. நீ இங்கே இருக்கிற வரைக்கும் இப்படி ஜீன்ஸு டாப்ஸு குர்தா எல்லாம் போடாத, சுடிதார் மட்டும் போடு சரியா என கூறியவர் கோபமாக இருக்கும் மகளை புரியாத பார்வை பார்த்தார். மகளின் அருகே சென்று அவளின் தாடையை பிடித்து கெஞ்சியவாறு, இது கிராமண்டா சொல்லும், இங்கே இப்படி ட்ரெஸ் போடுறது நாகரிகமாக இருக்காது, அதான் அம்மா அப்படி சொன்னேன்டா, சாரிடா ஆரா சொல்லும் என்றார். இன்னும் தன் மகளின் கோபம் குறையாது இருக்கவே, என்னாச்சுடா ஆரா, ஏன் இப்படி கோபமா இருக்க கூறி முடிக்கும் முன்னே அம்மா என கத்தியவள், எத்தனை தடவை சொல்றது என்னை ஆரா சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கேன், எதுக்குமா திரும்ப திரும்ப அப்படியே கூப்பிடுறீங்க, ஏதோ பையனை கூப்பிடுற மாதிரி இருக்குமா என கோபமாக கத்தினாள். ஆராதனவின் கோபம் என்னவென்று அறிந்தவரோ, நான் நீ கத்துனதும் என்னமோ நினச்சிட்டேன், இதுதான் உன் பிரச்சனையா? சரிம்மா, இனிமே சொல்ல மாட்டேன், தெரியாம சொல்லிட்டேன், போதுமா என்றார். ஆராதனாவின் உடைகளிலிருந்து சுடிதாரை எடுத்து மகளிடம் கொடுத்தவர், இதை போட்டு சீக்கிரமா நான் போறேன் என கூறிவிட்டு அவளின் அறையை விட்டு வெளியேறினார். நல்ல வேளை சுடிதார் போட சொன்னாங்க, எங்க சேலை தாவணி கட்ட சொல்லிடுவாங்களோன்னு நினைச்சேன். அவர் சென்றதும் மனதிற்குள் நினைத்து கொண்டாள் ஆராதனா. ஹாலில் பேப்பர் படித்து கொண்டிருந்த வாசுதேவன் தன் அன்னை தன்னை சாப்பிட அழைக்கவே டைனிங் டேபிள் சென்றவர் தன் மனைவி வருவதைக் கண்டார். ஆராதனை எங்க? நீ மட்டும் வர்ற, அவளை கூப்பிடத்தானே போன, அவ எங்கம்மா? வருவாங்க, கொஞ்ச நேரத்தில் வந்துருவா, நீங்க வந்து சாப்பிடுங்க வாங்க. ஆராதனா கீழே வா, சாப்பிட வா, பாட்டி தாத்தா எல்லாரும் வந்துட்டாங்க பாரு. தந்தையின் குரலில் அவசரமாக வேகமாய் கீழே இறங்கி வந்தாள் ஆராதனா. சாரி தாத்தா பாட்டி, எழுந்திருக்க நேரமாச்சு, இன்னைக்கு நல்லா தூங்கிட்டேன், முதல் நாளே எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சுட்டேனோ. நீங்கள் வர்றதுக்காக நாங்கள் 11 வருஷமாக காத்துக்கிட்டு இருந்தோம்மா, இந்த கொஞ்ச நேரம் உனக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்க மாட்டோமா சொல்லு, எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லடா கண்ணா. வெங்கடாச்சலம் தாத்தா உரைக்கவே அவரது அன்பில் நெகிழ்ந்தவள் தன் தாத்தாவின் தோளில் சாய்ந்து கொண்டாள். அதே நேரம் மதுரம் பாட்டி அவளது அருகே வந்து, எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா, யார் கண்ணும் என் பேத்தி மேலே படக்கூடாது கூறியவாறு அவளது தலையை தடவி கொடுத்தார். உனக்கு நான் புடவை எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டு என் அறைக்கு வா குட்டிமா, நான் எடுத்து தரேன் என கூற, தன் பாட்டியிடம் அதை வேண்டாம் என கூற விரும்பாதவள் சரி பாட்டி என தன் அன்னையை பார்த்தவாறு கூறினாள். ஆராதனவை பூஜை அறைக்கு அழைத்துச் சென்றவள் அருகில் இருந்த குங்குமத்தை எடுத்து அவளது நெற்றியில் பாசத்துடன் வைத்து விட்டார். காலை உணவினை முடித்து ஹாலில் அமர்ந்த தன் பெற்றோரிடம், நாங்கள் சிவநாத வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம்மா என வாசுதேவன் உரைக்க, சரிப்பா போய் பார்த்துட்டு வா, நானும் அவனை கேட்டேன்னு சொல்லு, ஒரே ஊரில் தான் இருக்கும் பேர், ஆனால் அவனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா என்றார் வெங்கடாச்சலம். நீங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வாங்க, ஆராதனை இங்கே தானே இருக்க போறா, அவள் அப்புறம் பார்த்துக்கிடட்டும். எதுக்குமா, நாங்கள் ஆராதனவே கூட்டிகிட்டு போகிறோமே, அவங்க யாரும் ஆராதனை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுல்ல. அப்புறம் மரகதவல்லி அம்மாவுக்கு கூட ஆராதனைனா உயிர், அவங்க போகும்போதெல்லாம் அவ எங்க அவ எங்கன்னு தான் ஆசையாக கேட்பாங்க வாசுதேவன் கூறவே, அது சரிதான்ப்பா, ஆனால் இன்னைக்கு சாயங்காலம் கோவிலில் நம்ம பாப்பா பேரில் பூஜைக்கு கொடுத்துருக்கேன், அதனால அவள் கண்டிப்பாக என் கூட வரணும், நீங்கள் மட்டும் போயிட்டு வந்துருங்க சரியா என்றார் மதுரம் பாட்டி. இவர்கள் பேசியதை எதையும் அறியாத ஆராதனா அங்கே தன் அறையை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தாள். இங்கே இருந்து இதை கேட்டிருந்தாலாவது பின்னால் தனக்கு ஏற்பட போகும் பிரச்சனையை தவிர்த்திருந்திருப்பாளோ என்னவோ. நன்றி.
வணக்கம். உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 2. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றார் தாலேலோ என்ற பாடல் ஒலிக்க வீடு முழுவதும் சாம்பிராணி புகையின் வாசம் பரப்பிக் கொண்டிருந்தது. டைனிங் டேபிளில் அமர்ந்து காய்கறிகளை வெட்டி கொண்டிருந்தார் வாசுகி. லக்ஷ்மி, இங்கே வா, காயெல்லாம் வெட்டிட்டேன், இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வை, மதியம் சாப்பாடு பண்ணும்போது எடுத்துக்கலாம். அப்புறம் சாமி போட்டோவுக்கு பூ போட்டுட்டியா? ரஞ்சித் வருவான் சாமி கும்பிட என தன் வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரியிடம் உரைக்க, நீங்கள் சொன்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டேம்மா, நான் போய் தம்பிக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றார் வேலைக்காரி. அதே நேரம், அம்மா சாப்பாடு எடுத்து வைக்க சொல்லுங்க, இன்னைக்கு ரொம்ப வேலை இருக்கு, சீக்கிரம் போகணும் என கூறிக்கொண்டே மாடியில் இருந்து இறங்கினான் ரஞ்சித் குமார். 6 அடிக்கும் மேல் உயரமும் மாநிறமும், முழங்கை சட்டையை மடக்கி மீசையை முறுக்கிக் கொண்டு வேட்டி சட்டையில் அனைவரையும் அச்சமடையச் செய்யும் அவனது நடை, விழிகளால் எச்சரிக்கும் பார்வை, அனைவரிடமும் பாசம் கொள்ளும் மனது, அவனின் தந்தையைப் போல் இருப்பவனை கண்டவாறு இருந்தனர் அங்கே வேலை செய்யும் அனைவரும். பூஜை அறைக்கு சென்று அங்கே இருந்த தந்தையின் புகைப்படத்தையும் மற்ற கடவுளையும் வணங்கியவன் நெற்றியில் திலகமிட்டு வெளியே வந்தான். அனைவரும் தன்னை காண்பதை உணர்ந்து ஒரு பார்வை பார்க்க அவர்களதோ அவர்களது வேலையை செய்யச் சென்றனர். அம்மா, ஏன் எல்லாரும் என்னை அப்படி பார்க்குறாங்க? நான் என்ன பூதமா, பேயா, இல்லை கோமாளியா? அப்படி இல்லடா என் செல்ல கண்ணா, நீ இந்த வேட்டி சட்டியில மீசையை முறுக்கி விட்டு நடந்து வர்றப்ப உங்க அப்பாரை பார்க்குற மாதிரியே இருந்ததுடா, அதான் எல்லாரும் அப்படி பார்க்குறாங்க. அம்மா, இந்த சீன் எத்தனையோ படத்துல பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, அதை அப்படியே என்கிட்ட சொல்றீங்களா? இல்லடா கண்ணா, நீ அப்படியே உங்க அப்பா மாதிரியே இருக்கடா. எல்லா பையனும் அவங்க அப்பா மாதிரி தான் இருப்பாங்க, ஆனா நான் உங்களை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேம்மா. சரிடா கண்ணா, வா வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடு. எங்கேயோ போகணும்னு வேற சொன்னேல என்க. அம்மா ஒரு நிமிஷம் என கூறியவாறு அன்னையின் அருகில் அமர்ந்தான் ரஞ்சித்குமார். உங்களுக்கு தனியாக இருக்கிறதுனால அப்பா ஞாபகம் வருதாமா? அவரின் முகத்தில் இருக்கும் கவலையை அறிந்து கேட்க தன் மகனின் தலையை வருடி கொடுத்தவர், எனக்கு உங்க அப்பா ஞாபகம் வராத அளவுக்கு நீ என்னை நல்லா பார்த்துக்கிறீல, அப்புறம் என்னடா கண்ணா? புன்னகையுடன் கேட்டார். அப்படியா என கேட்டவாறு தன் தாயை சந்தேகமாய் கண்டான். என்னடா அப்படி பார்க்குற, நான் தனியா இருக்கேன்னு நினைக்கிறியா? அப்போ சரி, இந்த வீட்டுக்கு ஒரு மருமகளை கூட்டிட்டு வா. மருமகளை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுறீங்க போல. அதையெல்லாம் வரும்போது வருவாங்க. எப்படா வருவாங்க? இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறமா? ஏமா விட்டா எனக்கு கிழவனானதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ண சொல்லுவீங்க போல. பின்ன என்னடா, உனக்கு இப்போ 27 வயசாயிடுச்சு, இன்னும் சின்ன பையன் இல்லை. அம்மா, அதைத்தான் நானும் சொல்கிறேன், கண்டிப்பாக கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நானே உங்களை பொண்ணு பார்க்க சொல்கிறேன், போதுமா? அவரோ அதை கேட்டு முகத்தை திருப்பிக் கொள்ள, அம்மா எனக்கு நேரம் ஆகுது, சாப்பாடு போடணும்னு தோணுதா இல்லையா? சரிடா கண்ணா, வா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என கூறியவாறு கடவுளிடம் தன் மகனுக்கு விரைவில் நல்வாழ்க்கை அமைய வேண்டுமென வேண்டினார்.
சாப்பிட்டு முடித்து ஹாலுக்கு வந்த ரஞ்சித்திடம், தம்பி உங்களை பார்க்க கணக்கு பிள்ளை வந்திருக்காக, கெஸ்ட் ஹவுஸில் இருக்காக, எதிரே வந்த ஒருவர் உரைக்க, ஓ அப்படியா, சரி நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் கூறியவாறு தன் பைக்கின் சாவியை எடுத்து வீட்டை விட்டு வெளியே வந்தவன் எதிர்ப்புறம் இருந்த கெஸ்ட் ஹவுஸ் நோக்கி சென்றான். வாங்க மாணிக்கையா, ஏதாவது சொல்லணுமா, உட்காருங்க கூறியவாறு அவன் அமர எதிரில் இருந்த இருக்கையில் அமர்ந்தார். தன் கையில் இருந்த கோப்புகளை எடுத்து அவனின் முன் நீட்ட, என்ன ஃபைல் ஏன் என்கிட்ட காட்டுறீங்க கணக்கு? தம்பி நம்ம பால் பண்ணை கோழி பண்ணை அப்புறம் தோப்பு அதை பற்றின கணக்கு எல்லாம் இதில் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டா நான் போய் பணத்தை பேங்க்கில் போட்டுட்டு வந்துடுவேன். இங்கே பாருங்க மாணிக்க ஐயா, நான் எத்தனை தடவை தான் சொல்கிறேன், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே நீங்கள் வேலை பார்த்தவங்க, உங்கள் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, இதையெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. எதுக்கும் நான் ஒரு தடவை உங்ககிட்ட காட்டிட்டேனா தம்பி, நான் அதை சரிங்க மாணிக்க ஐயா, அப்படியே போகும்போது அம்மா கிட்ட கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு போயிருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் என கூறியவாறு கெஸ்ட் ஹவுஸை விட்டு வெளியேறினான் ரஞ்சித்குமார். இருபுறமும் இருக்கும் நெற்கதிர்களையும் அதன் பசுமையினையும் வேடிக்கை பார்த்தவாறு தன் பைக்கில் சென்று கொண்டிருந்தான். எதிரில் அவனின் சித்தப்பா மகன் சக்திவேல் பைக்கில் ரஞ்சித்தை கண்டு முறைப்புடன் வர இருவரும் ஒருவரை ஒருவர் உதாசீன பார்வை பார்த்து கொண்டே விலகிச் சென்றனர். பண்ணை தோப்பு என்று அனைத்தையும் சுற்றி பார்த்தவன் தன் தோட்டத்து வீட்டுக்குச் சென்று நாற்காலியில் சாய்வாக உட்கார அவனின் மனமோ சக்திக்கும் தனக்கும் இடையில் இருக்கும் உறவினை நினைத்தது. ரஞ்சித் குமார் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு தந்தையை இழந்தவன். தாய் வாசுகி. சிறுவயதில் இருந்தே தந்தையின் செயல்களை கவனித்தவனுக்கு விவசாயம் அவனை வெகுவாய் ஈர்த்தது. இந்தியாவின் முதுகெலும்பு என போற்றப்படும் விவசாயத்தை தனது தொழிலாகவும் படிப்பாகவும் கருதுபவன். BSc வேளாண்மை முடித்தான். அவன் தோப்புக்கு வரும்போது களைப்பாறுவதற்காகவே அவனுக்கு தோப்பு வீட்டை கட்டி கொடுத்தார் ரஞ்சித்தின் தந்தை. அவனது இடத்தில் வேலை செய்யும் அனைவருக்கும் மற்றும் ஊரில் உள்ளவர்களுக்கும் முடிந்த அளவு உதவியை செய்து வருகிறவன். சக்தியின் தந்தையும் ரஞ்சித்தின் தந்தையும் உடன் பிறந்தவர்கள். ரஞ்சித் பிறந்த 5 மாதத்தில் சக்தி பிறந்தான். தன் ஒரே செல்ல மகனை பாசமாக வளர்க்க, ஆனால் சக்தியோ அந்த வீட்டில் செல்ல பிள்ளையாக மாறினான். இருவரும் ஒரே வீட்டில் வளர தன் பள்ளி பருவத்தில் தந்தையும் தன்னையும் வேறு வீட்டிற்கு அழைத்துச் செல்ல எதற்கென்று புரியாமல் சென்றான் ரஞ்சித். இருவரும் ஒரே பள்ளியில் படித்ததால் பெரியவர்களுக்கு தெரியாமல் பேசிக்கொண்டிருக்க, வளர வளர தந்தை மேல் வைத்த பாசத்தால் அவருக்கு தெரியாமல் சக்தியிடம் பேசுவது தவறு என நினைத்தான் ரஞ்சித். சக்தியிடம் பேசுவதை மெதுவாக குறைத்து கொண்டாலும் சக்தியின் அக்கா தன் அக்காவான சிவரஞ்சனியிடம் பேசாமல் இருக்க முடியவில்லை ரஞ்சித்தால்.
பள்ளி படிப்பை முடித்து இருவரும் வேறு வேறு படிப்பை தேர்வு செய்து கொண்டு சக்தி பெங்களூர் சென்றுவிட ரஞ்சித்தோ உள்ளூரில் படித்தான். படித்து முடித்தவன் தந்தையின் தொழிலை கவனித்து வர திடீரென்று ஒரு நாள் வெளியூர் சென்ற தன் தந்தைக்கு விபத்தாக அவரது உயிர் பிரிந்தது. தம்பி என யாரோ அழைக்கும் குரல் கேட்க தன் பழைய நினைவிலிருந்து மீண்டு வெளியே வந்தான் ரஞ்சித் குமார். அங்கே வீட்டில் வேலை செய்பவன் ஒருவன் இருக்கவே, தம்பி அம்மா சாப்பாடு கொடுத்து விட்டாங்க என்றதும், சரிண்ணே கொடுங்க நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க போங்க என கூறியவாறு அவரினை அனுப்பி வைத்தவன் அந்த சாப்பாட்டினை வாங்கி கொண்டு மறுபடியும் தன் தோப்பு வீட்டிற்குள் நுழைந்தான். நன்றி.